வணக்கம், THIRUPATHI GOLD COVERING சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் போறோம். இந்த வீடியோ வந்து நம்மளுடைய ஓன் சேனல், அதாவது வந்து யூடியூப் சேனல் அண்ட் இன்ஸ்டாகிராம் தொடர்ந்து நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். இந்த சேனலை வந்து நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அன்றாட போறோம். புது புது கலெக்ஷன்ஸ் வர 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 நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். இது நம்ம கலெக்ஷன். நம்ம கடையில வந்து நீங்க நேரா வந்து பாக்குற ஆன்லைன் மூலியமாவும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து மதுரையில இருக்கக்கூடிய THIRUPATHI GOLD COVERING, அதாவது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் நேதாஜி ரோடு வழியா வந்தீங்கன்னா நேதாஜி ரோடு வழியா தங்கமயில் நகைக்கடை இருக்கு. நகைக்கடையில இருந்து லெஃப்ட் திரும்பணும்னே நம்ம கடை THIRUPATHI GOLD COVERING நல்ல பெரிய போர்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை நீ கான்டாக்ட் பண்ணா உடனே வந்து உங்க லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருவோம். வணக்கம், THIRUPATHI GOLD COVERING சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ போடுறோம். இன்னைக்கு நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து 1 கிராம் பினிஷிங்ல வந்து மாங்காய் மாலை நம்ம மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, அதுவும் நம்ம தென் மாவட்டங்களுக்கு ரொம்ப கேஷுவலா எல்லாரும் ரெகுலரா யூஸ் பண்ணக்கூடிய ஐட்டம் தான் இந்த மாங்காய் மாலை. பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாமே இங்க பாருங்க. நார்மலாவே நம்ம ஒரு விசேஷம் அல்லது ஒரு கோயில் திருவிழா அப்படின்னாலே வந்து மாங்காய் மாலை தான் போடுவோம். இதுல டபுள் ஸ்டெப்ல இருந்து சிங்கிள் ஸ்டெப் வரைக்கும் எல்லா ஸ்டெப்புமே இருக்கு. இல்ல எங்களுக்கு பெரிய ஸ்டெப் வேணாலும் பெரிய ஸ்டெப் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நான் அடுக்கி வச்சிருக்க ஒவ்வொரு டிசைன் பாருங்க. இது டபுள் லைன் உள்ளது. டபுள் லைன்லேயே வந்து லட்சுமி உள்ளது டாலர் வரும். லட்சுமி இல்லாம எங்களுக்கு பிளைன் தான் வேணும் அப்படின்னா கூட பிளைன் டாலர் இருக்குது. இந்த மாங்காய் டிசைனும் மாறும், ஒவ்வொரு டிசைன் மாறும். இப்போ ட்ரிபிள் லைன்னா எங்களுக்கு 3 லைன் உள்ளது வேணும் அப்படின்னா கூட 3 லைன் உள்ளது அப்படின்னு இருக்கு. இல்லைங்க எங்களுக்கு 4 லைன் வேணும், இன்னும் கொஞ்சம் அகலமா வேணும் அப்படின்னா கூட 4 லைன் உள்ளது இருக்கு. இங்க பாருங்க, எல்லாமே வந்து எல்லாம் 1 கிராம் பினிஷிங் தான் இருக்கு. இங்க பாருங்க, பக்காவா எல்லாமே பாத்தீங்கன்னா கை வேலைப்பாடோட நம்ம எல்லாமே ரெடி பண்ணி நம்ம சொந்த வேலைப்பாடோட ரெடி பண்ணி கொடுக்குறது. இங்க பாருங்க, நாங்க எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க பாருங்க. 1 2 3. இதே மாதிரி டாலர் இல்லாம எங்களுக்கு வேணும் அப்படின்னா கூட, இல்ல இதுக்கு அடுத்து எங்களுக்கு 5 லைன் 6 லைன் 7 லைன் வேணும் அப்படின்னா கூட 7 லைன் அந்த மாதிரி ரெடி பண்ணி தருவோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி வரும். இது பாருங்க, கோல்டுல மட்டும்தான் இந்த டிசைன் வரும், கவரிங்ல கண்டிப்பா வராது. நம்ம திருப்பதியில மட்டும்தான் இந்த டிசைன் இருக்கும், வேற எங்கேயும் நீ போய் பார்க்க முடியாது. பாருங்க, தூக்கி பாத்தீங்கன்னா தெரியும், வெறும் லைட் வெயிட், அப்படி லைட் வெயிட்டா இருக்கும் பாருங்க. டிசைன் பாத்தீங்களா, கலர் கலரா கலர் கலரா டிசைன் இருக்குங்க பாருங்க. பின்பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ மாங்காய் மாலையிலே நம்ம பார்த்தோம், எங்களுக்கு ஆரம் நெக்லஸ் ரெண்டும் சேர்ந்து தான் சார் வருது. இல்ல சிங்கிள் மட்டும் எங்களுக்கு வேணும்னா சிங்கிள் எங்களுக்கு தருவோம். ஆரம் மட்டும் ஆரம் லைன், சிங்கிள் லைன் உண்டு, டபுள் லைன் உண்டு, ட்ரிபிள் லைன் உண்டு அப்படின்னா இந்த மாதிரி வரும். இல்ல எங்களுக்கு இந்த மாதிரி வந்து இந்த அக்கா போட்டுருக்காங்க பாத்தீங்களா, இவங்க போட்டுக்கு வந்து 1 2 3 4 5 ஸ்டெப் வரும். 5ல இருந்து 7 ஸ்டெப் 9 ஸ்டெப் கூட அந்த மாதிரி கொடுப்போம். எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். எங்கிட்ட எல்லாம் இருக்குன்றதுக்காக நம்ம வந்து ஒரு டிஸ்பிளேக்காக அப்படி காட்டிட்டு இருக்கோம். உங்களுக்கு 1 2 3 4 5 6, ஏன்னா நாங்க 7 ஸ்டெப் நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பா வந்து உங்களுக்கு அதே மாதிரி பிடிச்சிருக்கும். கண்டிப்பா வந்து உங்களுக்கு நீங்க தேவைப்படும். கண்டிப்பா நம்ம திருப்பதிக்கு வாங்க, ஆர்டர் கொடுத்து நீங்க ஆர்டர் செஞ்சே உங்களுக்கு கொடுத்துருவோம். இங்க பாத்தீங்களா ஜோக்கர், ஃபுல்லா எல்லாமே வந்து ஃபிளெக்சிபிளா வரக்கூடியது. பாருங்க, கண்டிப்பா நம்ம கோல்டுல வாங்குறதா இருந்தா எப்படி வந்து ஒரு 15 லட்ச ரூபா வரும், 15 லட்ச ரூபா வரும், 15 பவுன் வரும். கண்டிப்பா நம்ம கவரிங் எடுக்கணும் வெறும் 1000 ரூபா, 1500, 2000, 3000, 4000, 5000 நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்து குவாலிட்டியா எடுக்கணும்னா நம்ம திருப்பதியில மட்டும்தான் இருக்குது. இங்க பாருங்க, எந்த டிசைனுமே இல்லாம கழுத்து ஒட்டி வேணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த நெக்லஸுக்கு ஒரு கிஃப்ட், ஒரு ஜிமிக்கி பாருங்க. அதெல்லாம் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இல்ல பெரிய சைஸ் வேணா எங்களுக்கு மீடியம் சைஸ் இந்த மாதிரி வேணும்னா மீடியம் சைஸ் நம்மகிட்ட இருக்குது, இங்க இருக்குது. எல்லாமே பிளெக்சிபிளா வரக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்டா ஒரு தோடு உண்டு. இங்க பாருங்க, மாலையை பாத்தீங்களா, எல்லாமே 1 கிராம் பினிஷிங் தான். பாருங்க, ஒவ்வொன்றும் பாருங்க, பாத்தீங்களா? பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே பிளெக்சிபிள் அப்படி மடங்கி வரக்கூடிய ஸ்டிப்பா இருக்காது. அதனால வந்து நம்ம வந்து எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பிளெக்சிபிளாவே வரும். அடுக்கடுக்கா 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 ரெடி பண்ணிருக்காங்களா டிசைன். இந்த ஐட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல டப்பா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேரா வந்தா தான் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். இப்போ பிளைன் பிளைனா பாக்குறோம். இங்க பாருங்க, ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி வேணும் ஸ்டோன் வச்சு நம்ம இருக்குது. இதெல்லாம் ரூபி ஸ்டோனு. இல்ல எங்களுக்கு ரூபி வேணாம், எமரால்டு வேணும், எமரால்டுனா எமரால்டு இருக்கு. இல்ல மல்டி தான் வேணா மல்டி கலர் இருக்கு. பாருங்க, எல்லாத்துலயுமே வந்து கலெக்ஷன்ஸ் அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்க பாருங்க, ஆரம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா இங்க பாருங்க, எல்லாமே பெரிய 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 ஆரம், பெரிய பெரிய மாலைகள், எல்லாமே மாலைகள். தங்கம் இல்லை என்ற பயமே வேண்டாம், தங்கம் இல்லை என்ற கவலையே வேண்டாம். நம்ம திருப்பதிக்கு வந்தீங்கன்னா டிசைன் டிசைனா விதவிதமா உங்களுக்கு எந்த பட்ஜெட்ல வேணுமோ அந்த பட்ஜெட்ல எடுக்கலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்ம திருப்பதியில இருக்கு. எல்லாமே 1 கிராம் பினிஷிங்ல இருக்குது. ஒரு கலெக்ஷன் இல்ல, ரெண்டு கலெக்ஷன்ஸ் இல்ல, ஒரு நாள் பூரா பாத்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் மட்டும் ஒரு நாள் பூரா பார்க்கலாம். அவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல வந்து அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்மளால காட்ட முடியாது. கண்டிப்பா நம்ம திருப்பதிக்கு வாங்க. திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போலாம், எடுத்துட்டு போக வேண்டியது அள்ளிட்டு போலாம். இப்ப மாங்காமலையில வந்து பாத்தீங்கன்னா மாங்காமலையில எல்லா டிசைன்ஸும் பார்த்தோம். சிங்கிள் ஆரம், பெரிய ஆரம், பெரிய பெரிய ஆரம் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்த்தோம். இதுல வந்து எங்கேயுமே யார்கிட்டயுமே இல்லாத தனி ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து ஃபுல் செட்டு நம்ம திருப்பதியில மட்டும்தான் இருக்கிறது. மாங்காமலையில ஃபுல் செட் இருக்குன்னா இங்க பாத்தீங்கன்னா எங்கேயுமே நீங்க தேடி தேடி அலைஞ்சாலுமே கிடைக்காது. இல்ல வேணா நெக்லஸ் வேணும்னா நெக்லஸ் இருக்கு, ஆரம் வேணுமா ஆரம் இருக்கு, கை வங்கினா கை வங்கி இருக்கு, ஜட செட்னா ஜட செட்டு, எல்லாமே இதுல ஃபுல் செட்டு வந்து நம்மகிட்ட மட்டும்தான் இருக்கு. நீங்க வாங்க, வந்து பாருங்க, வந்து எடுத்துக்கிறாங்க.